சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தென்றல் ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா, தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பான வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். அற்புதமான நேரத்துல நாம எல்லாரும் சந்திச்சிருக்கிறோம். மிக சிறப்பான ஒரு நன்மையான விஷயங்களை உங்களுக்கு நான் புரிய வைக்க இருக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் மற்றும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய கோவில்கள், அனைத்து கோவில்களுமே சக்தி வாய்ந்த இடங்கள். எந்த கோவில்களுக்கு போனாலும் மனசையும் சரி பண்ணலாம், உடம்பையும் குணப்படுத்திக்கலாம். ஆலயங்கள் ஆஸ்பத்திரிகளை போல கோவில்களினுடைய அருமை மக்களுக்கு எடுத்து சொல்லாத காரணத்தால், மக்களுக்கு சரிவர அதனுடைய முழு உண்மை தெரியாத காரணத்தினால கோவில்களுக்கு நிறைய பேர் பயணம் செய்யறதில்லை. அல்லது பயணங்கள் செய்பவரும் கோவிலுக்குள்ள போவாங்க, தெய்வத்தை வணங்குவாங்க, நெத்தியில திருநீர் பூசிட்டு வெளியில வந்துருவாங்க. இப்ப கோவிலுக்கு நம்ம போறோம்னா தேவகோஷ்ட தெய்வங்கள்னா என்ன, பரிவார தெய்வங்கள்னா என்ன, வரவேற்பு தெய்வங்கள்னா என்ன, துவாரபாலகர்னா என்ன, அஷ்டவசுக்கள்னா என்ன, அறுபத்தி நான்கு அவதாரங்கள் இருக்கு. சிவனுடைய அவதாரம் கங்காளமூர்த்தி, கங்காதரர், காலகாலர், சூலதேவர், பிச்சாடனர், நடராஜர். வெள்ளியம்பலத்தில் நடனமாடக்கூடிய நடராஜருக்கும் சோமஸ்கந்தருக்கும் என்ன வித்தியாசம், ஆடவல்லானுக்கும் லிங்கத்துக்கும் என்ன வித்தியாசம், அருவம்னா என்ன, உருவம்னா என்ன, அருவுருவம்னா என்ன, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தெல்ல தெளிவான பதில்களை தெரிந்து கொண்டு, சிவன் என்றால் என்ன, முருகன் என்றால் என்ன, விநாயகர் என்றால் என்ன, தீர்த்தம்னா என்ன, கோவில்ல கோபுரம் எங்க இருக்கு, விமானம் எங்க இருக்கு, கருவறை எதனால இருட்டா இருக்கு, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு விளக்கங்கள் தெரிந்து கொண்டு ஒரு வழிபாடை துவங்குனாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததா இருக்கும். சிவனுடைய அவதாரங்கள் வேற, அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய கதைகள் அது வேற, சிவனுடைய திருவிளையாடல்கள் அது வேற, சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் இவங்க எல்லாரும் கட்டியிருக்கக்கூடிய கோயில்களுடைய கோயில் கலை வேற, ஓவிய கலை என்று ஒன்று இருக்கிறது, சிற்பக்கலை சிற்பக்கலான்னு ஒண்ணு இருக்கு, நாட்டிய கலான்னு ஒண்ணு இருக்கு. கோவில்களுக்கு வாஸ்து முறை அமைப்பு இருக்கு, எவ்வளவு உயரத்துல கோவில் இருக்கணும், எவ்வளவு நீள அகலத்துல இருக்கணும், இது எல்லாவற்றையும் பத்தி புரிஞ்சுக்கிட்டா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும்.
நாகரம், வேசரம், திராவிடம் அப்படின்னு மூணு வகையான கோவில்கள் இருக்கு. நாகரம்னா அடிப்பகுதி நான் சதுரமாவே ஆரம்பிச்சு உச்சி வரைக்கும் சதுரமாவே போற கோவில்களுக்கு பேரு நாகரம் அப்படின்னு சொல்லுவோம். வேசரம் அப்படின்னா தரையில வட்டமா ஆரம்பிச்சு கோவில் இறுதி வரைக்குமே வட்டமாகவே போனா அந்த கோவிலுக்கு பேரு வேசரம் அப்படின்னு பேரு. கட்டுமான கலைகளுடைய மூணு கலைகள் இருக்கு. அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்து திராவிட கலை அப்படின்னு ஒரு கலை இருக்கு. திராவிடம்னா இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய திராவிடம் அல்லது அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய திராவிடம், அந்த திராவிடம் இல்லை. இது திராவிட கட்டுமான கலை அப்படின்னு. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. திராவிட கட்டுமான கலைன்னு ஒரு கலை இருக்கு. அதுல வந்து சோழர் கட்டுமான கலைன்னு ஒரு கலை இருக்கு. இப்ப திராவிட கட்டுமான கலைன்னா ஆறு விதமான அங்கங்கள் இருக்கும். நீங்க மேல் நோக்கி பாக்குறீங்கல்ல, கலசம் அது ஒண்ணு இருக்கும். கலசத்துக்கு கீழே சிகரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். சிகரத்துக்கு கீழே நம்ம கழுத்து இருக்கிற மாதிரியே கண்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதன் பிறகு அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா மனிதனுக்கு உடலமைப்பு இருக்கிற மாதிரியே பிரஸ்தரம் அப்படிங்கிற அமைப்பு ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் மனிதனுக்கு கால்கள் இருக்கிற மாதிரி சுவர் கால்கள், பாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு சுவர். அந்த கருவறைக்கு பின்னாடி ஒரு சுவர் இருக்கும் பாருங்க, அந்த அமைப்பு பிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் மனுஷனுக்கு காட்களை காலுக்கு வந்து பாதம் இருக்கிற மாதிரியே இந்த ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு பாதம் இருக்கும் பாருங்க, அது அதிஷ்டானம் அப்படின்னு சொல்லுவோம். தரையிலிருந்து அதிஷ்டானம், அதுக்கப்புறம் பிட்டி, அதுக்கப்புறம் பிரஸ்தரம்னு கோவில் வரும், அதுக்கப்புறம் கழுத்து கண்டம், அதுக்கப்புறம் சிகரம், அதுக்கப்புறம் முடி. அந்த முடிதான் நம்ம வந்து கலசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கும்பாபிஷத்துக்கு நீர் ஊத்துவோம்ல கலசம். இப்படி ஆறு வகையான அங்கங்கள் கொண்டு கட்டப்பட்டால் அதுக்கு பேரு திராவிடம். மனித உடலமைப்பு, ஒரு மனிதன் எழுந்து நின்னா எப்படி இருக்குமோ, இப்ப வந்து கலசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நமக்கு குடுமி போட்டு நேரா தலைமுடியை நிக்க வச்சா எப்படி இருக்கும், அதுதான் வந்து கலசம் அப்படின்னு பேரு. அப்ப மனிதனுடைய உடல்வாகு மாதிரியே தான் கோவில்கள் இருக்கும். அதே போல நீங்க கோபுரம் உள்ள நுழையும் பொழுது கோபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கலசங்களுமே கால் விரல்களை போல. புருவ மத்தி வந்து உள்ள உள்ள கருவறை, அதாவது தலைகீழா படுத்திருந்தா, தரையில படுத்திருந்தா எப்படி ஒரு மனிதன் இருப்பானோ, நேரா நின்னா எப்படி இருப்பானோ, அதே மாதிரிதான் கோவில் டிசைன் பண்ணிருக்காங்க. கோவில் நுழையிறதுல இருந்து கருவறை வரைக்கும் தரையில நடந்து போறோமா, அது வந்து மனிதன் படுத்திருக்கக்கூடிய அமைப்பு. அந்த பலிபீடம், அதுக்கப்புறம் அந்த கொடி பறக்கும், அதுக்கப்புறம் வந்து உள்ள வந்து முகமண்டபம், அதுக்கப்புறம் மகா மண்டபம், அர்த்த மண்டபம், அப்புறம் இடைநாழிகை, அதுக்கப்புறம் கருவறை. இப்படி வந்து இந்த கோவிலினுடைய அமைப்பு வரும். அது மனிதன் படுத்திருப்பது போல.
கருவறையில இருந்து நீங்க உயரமா கலசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து விமானம் அப்படின்னு பேரு. அந்த விமானம் மனிதன் நிற்பது போல இருக்கும். கோவிலுக்குள்ள இருந்து நுழையிறது வந்து மனிதன் படுத்திருப்பதை போல இருக்கும். கோவிலுக்குள்ள நுழைஞ்சு கருவறைக்கு போனதுக்கு அப்புறம் கலசம் வரைக்கும் மனிதன் நிற்பதை போல, மனிதன் படுத்திருப்ப மல்லாந்து படுத்திருப்பது, மனிதன் படுத்திருப்பதை போலவும் மனிதன் நிற்பதை போலவும் கோவில் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கலைகள் வந்து திராவிட கலை. தமிழ்நாட்டுல பெரும்பாலான கோவில்கள் இப்படிதான் அமைக்கப்பட்டிருக்கும். கோவிலுக்குள்ள போனா நம்ம பவர், அது வந்து பவர் ஹவுஸ். நம்ம பவர் ரிசீவிங் பர்சனா உள்ள போனாதான் கோவில்கள்ல இருந்து நாம பவர் எடுக்க முடியும். பவர் ரிசீவிங் பர்சனா போய் ஒரு கோவிலுக்குள்ள நாம நுழையணும். அப்பதான் அந்த பவர்ஸ் எடுக்க முடியும். போட்டிக்காக கட்டப்பட்ட கோவில்களுக்குள்ள இப்போ ஒரு கோவில்ல ஒரு தர்மகர்த்தா இருப்பாரு, அவருக்கு ஏதாவது ஒரு சண்டை வந்திருக்கும். அப்ப அந்த கோவில்கள்ல வேற வேற நபர்கள் ஒரு நாலஞ்சு பேர் கமிட்டியில இருக்காங்கன்னா சண்டை வந்து யாராவது ஒருத்தர் நான் கோயில கட்டுறேன்னு சொல்லி தனியா ஒரு கோயிலை கட்டுவாங்க. இது போல கட்டக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் பவர் இருக்குமா இல்லையாங்கிறத என்னால அவ்வளவு உறுதியா சொல்ல முடியாது. ஆகம விதியின்படி கட்டப்பட்ட, நேர்மையாக இறைவனுக்காகவே கட்டப்பட்ட, அப்படிப்பட்ட ஆகம விதியின் அடிப்படையில கட்டப்பட்ட எல்லா கோவில்கள்லயுமே பவர் இருக்கு. அந்த பவரை வந்து நம்ம ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு சைவ உணவாக இருந்து கோவிலுக்குள்ள போகணும். அந்த கோவிலினுடைய கட்டிடக்கலை தெரிஞ்சுட்டு போனாலும் பக்தி வந்துடும், சிற்பக்கலை பத்தி தெரிஞ்சுட்டு போனாலும் பக்தி வந்துடும், ஓவியக்கலை பக்தி தெரிஞ்சுட்டு போனாலும் பக்தி வந்துடும், ஒவ்வொரு தெய்வத்தை பத்தியும் ஒரு ஒரு அவதாரத்தை பத்தியும் தெரிஞ்சுட்டு போனா பக்தி வந்துடும். இப்போ கட்டிடக்கலை அப்படிங்கிற போது உபபீடத்துல ஆரம்பிச்சு உபானம் வந்து, அதுக்கப்புறம் வந்து ஜெகதி படைகள் வரும், அதுக்கப்புறம் குமுதம் வரும், அதுக்கப்புறம் யாழ பரிமாணம், அதுக்கிடையில கண்டம், கம்பு, உபரி கம்பு, சிறு குமுதம், அணுகுமுதம், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன தாமரைகள்லாம் வரும். அதெல்லாம் பத்மம் அப்படின்னு சொல்லுவோம். ஊர்த்துவ பத்மம், அதோ பத்மம், அணுபத்மம், சிறு பத்மம், குரு பத்மம், இப்படிலாம் பத்ம வரிசைகள். இது எல்லாமே அதிஷ்டானத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன பார்ட் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதிஷ்டானத்துக்குள்ள எல்லா கோவில்கள்லயுமே ஒரு அடித்தளம் இருக்கும். அந்த அடித்தளம் வந்து இவ்வளவு கட்டுமானங்கள்ல வரும். அதுக்கப்புறம் தான் கால் காலா வச்சு தூண் தூணா வச்சு நீங்க அந்த கருவறையில தெய்வம் இருக்கிறத வச்சு பாத்தீங்கன்னா சுத்தி சுற்றுச்சுவர் எடுத்திருப்பாங்க. அந்த சுவர்ல அகாரை கோஷ்டம் அப்படின்னு பிரிச்சு வச்சிருப்பாங்க. கோஷ்டத்துல அந்த சுற்றுப்பிரகாரம் நீங்க சுத்தி வரும்போது இப்ப தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து மேற்கு பக்கமா பாத்தீங்கன்னா சிவன் கோயில்ல லிங்கோத்பவர் இருப்பாரு. அப்படியே நீங்க வந்து வடக்கு பக்கமா போனீங்க அப்படின்னா மகிஷாசுர மர்த்தினி துர்க்கை அம்மன் வச்சிருப்பாங்க.
இது எல்லா கோவில்கள்லையுமே பொதுவா இருக்கும். அனைத்து கோவில்கள்லையுமே இது பொதுவா இருக்கக்கூடியது. ஒரு ஒரு கோவில்கள்ல இந்த அறுபத்தி நான்கு அவதாரங்களை கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேரு தேவ கோஷ்டம்னு பேரு. தேவ கோஷ்டம் கொஞ்சம் வெளியில இருக்கும், இன்னொரு பகுதி உள்ள இருக்கும். அதுக்கு பேரு அகாரை அப்படின்னு பேரு. அகாரையில கும்ப பஞ்சரங்கள் வச்சு டெக்கரேட் பண்ணிருப்பாங்க. இப்படி ஒரு ஒரு கோவிலையும் நம்ம பார்க்க வேண்டிய அழகு நிறைய இருக்கு. டைம் செலிப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு கோவிலுக்கு போனோம்னா ஒரு மணி நேரத்துல இருந்து நான்கு மணி நேரங்கள் கோவில்ல இருக்கணும். தெய்வம் என்கிற சிந்தனையை மட்டும் நினைத்து கொண்டு அங்க இருக்கணும். நீங்க சிற்பக்கலையெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள போகலாம், ஓவியக்கலையை ரசிச்சுட்டு கோயிலுக்குள்ள போகலாம், அல்லது இந்த கலைகளை ரசிக்கிறதுக்காக ஒரு நாள் போய் கோவில்ல என்னதான் இருக்கு அப்படின்னு போய் பார்க்கலாம். அப்படி பார்த்து அதை நீங்க உள்வாங்கணும். இப்போ பிட்சாடனர்னு ஒருத்தர் இருக்காரு. எதுக்காக பிட்சாடனர் வந்தாரு, அவர் எதுக்கு எதனால அந்த அவதாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுட்டாதான் நமக்கு அதுல ஒரு ஈடுபாடு வரும். எதுவுமே தெரியாம நம்ம போகக்கூடாது. இப்ப பிட்சாடனர் அப்படிங்கிற ஒரு அவதாரம் பத்தி மட்டும் சொல்றேன் பாருங்களேன். அது வெளியில நீங்க சிலை பாத்தீங்கன்னா தெரியும். அந்த சிலை இருக்கிறதுலே அழகா இருக்கும். சிற்பக்கலையில ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அந்த சிலை. அந்த சிலையை பொறுத்த வரைக்கும் நீங்க ட்ரெஸ் இருக்காது, நிர்வாணமா தான் இருக்கும். அது வந்து கங்காளம் அப்படிங்கிற ஒரு ஆயுதம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மான் வந்து மானை வந்து சிவபெருமான் தடவி கொடுக்குற மாதிரி இருக்கும். சிவபெருமான் நின்னுகிட்டு இருப்பாரு அந்த பிக்சர்ல, அந்த அந்த சிலையில வந்து நின்னுகிட்டு இருப்பாரு. ஒரு கால் மடங்கி, ஒரு ஒரு கால் மடங்கின்னா ஒரு கால் லேசா பெண்ட் ஆகி நிக்கிற சிலை தான். நிக்கிற சிலையில ஒரு கால் ஸ்ட்ரைட்டா இருக்கும், ஒரு கால் பெண்ட் ஆகி இருக்கும் பிட்சாடனர். இப்ப ஜடை பொறுத்த வரைக்கும் அப்படியே அழகா அவரு மடிச்சு சீவி வச்சிருப்பாரு. அதுக்கு பேரு ஜடாபாரம் அப்படின்னு பேரு. அந்த ஜடாபாரத்துல மனிதனுடைய மண்டை ஓடு ஒண்ணு இருக்கும். லெப்ட் ஹேண்ட்ல மண்டை ஓடை வெட்டுனா பாதி என்ன இருக்குமோ அந்த பகுதி கபாலம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாரு. இதெல்லாம் இந்த இந்த உறுப்புகள் எல்லாம் வைக்கணும். அதுதான் வந்து முழங்கால் தெரியணும், தொடைப்பகுதி அழகா இருக்கணும், முழங்காலுக்கு கீழே கால் வந்து ஊசியா இருக்கணும், பாதுகை போட்டிருக்கணும், மரச்செருப்பு வந்து காலில் போட்டிருக்கணும், சிவகணங்கள் கூடவே வரணும். ஒரு சிலை, அந்த பிட்சானுடைய சிலை வந்து அப்படி இருக்கணும். நீங்க எந்த சிலை பத்தி கேட்டாலும் நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுல மட்டுமில்ல உலகத்துல எந்த கோவில்ல கொண்டு போய் விட்டாலும் ஒவ்வொரு கோவில்கள்லையும் இன்ச் பை இன்ச் அந்த கோவில் எப்படி உருவாக்கப்பட்டது, அத்தனை கற்றடிகளும் அத்தனை கல் கோயில்களும் பத்தி தெளிவான முறையில எடுத்துரைப்பேன். ஓவியக்கலை பற்றி உங்களுக்கு தகவல் வேணுமா? கட்டிடக்கலை பற்றி தகவல் வேணுமா? வாஸ்துக்கலை பற்றிய தகவல்கள் வேணுமா? ஒரு ஒரு தெய்வ மூர்த்தங்களும் ஏன் நிர்மாணிக்கப்பட்டது, அதற்கான ஸ்டோரி என்ன, அது என்ன காரணத்துக்கு அங்க வைக்கப்பட்டதுங்கிறது உங்களுக்கு தேவையா? கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டு படிக்கணுமா? தமிழி கல்வெட்டு படிக்கணுமா? பத்தாம் நூற்றாண்டு, பதினோராம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு, எட்டு, ஏழு, ஆறு நூற்றாண்டு கல்வெட்டுகளாக இருந்தாலும் தமிழ் கல்வெட்டு, தமிழி கல்வெழுத்து தமிழில இருக்கிறது. அதுக்கப்புறம் கிரந்த எழுத்துன்னு சொல்லுவோம், வட்டெழுத்துன்னு ஒண்ணு சொல்லுவோம். அப்புறம் ஆரம்பத்துல ஒன்னாம் நூற்றாண்டு ரெண்டாம் நூற்றாண்டுல வந்த எழுத்துக்களாக இருக்கும் போதும் அந்த கல்வெட்டுகள் எல்லாம் ரொம்ப ஈஸியா படிக்க முடியும். கல்வெட்டுகள் அப்படிங்கிறது ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் நமக்கு நிறைய உருவானது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பானை ஓடுகள் இருக்கு பாருங்க, பான் மண்பாண்டங்கள், அதுல எழுதுற பழக்கங்கள் நிறைய இருந்துச்சு. அப்புறம் குகைப்பாறைகள்ல எழுதுற பழக்கங்கள் இருந்துச்சு. கல்வெட்டு பழக்கங்கள்லாம் வந்து ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அதிகமா உருவானது. அது எல்லாமே படிச்சு காமிப்பேன் உங்களுக்கு. வாய்ப்பு இருந்தா ஒரு முறை என் கூட ஒரே ஒரு கோவில், எந்த கோவிலுக்காவது ஒரு கோவிலுக்கு என் கூட வாங்க. அந்த கோவிலை பத்தி முழுவதுமாக அந்த சித்திரங்கள், நாட்டிய கலைகள் ஒவ்வொன்னும் எடுத்து சொல்றேன். இன்ச் பை இன்ச் எடுத்துட்டு நீங்க எந்த கோவிலுக்கு வேணாலும் கொண்டு போய் நிப்பாட்டுங்க, அனைத்து கலைகளையும் உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். தெய்வ பக்தி உங்களுக்கு உருவாக்கி தரப்படும். இப்ப பிச்சாடனரை பத்தி சொல்றேன் பாருங்களேன். அந்த அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு போறது ரொம்ப நல்லது, அதுக்காக சொல்றேன். எல்லா கோவில்கள்லயுமே சக்தி இருக்கு, எல்லா கோவில்கள்லயுமே தத்துவம் இருக்கு, எல்லா சிலைகளுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு, அதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு. மனசு ஒழுங்குபடும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா, உடம்பு ஆரோக்கியமாகும். ஆலயங்களும் ஆஸ்பத்திரிகளும், ஆலயங்களுக்கு நீங்கள் சரியாக செல்லுவீர்களே ஆனால், ஆலயங்களுக்கு சென்று ஆசீர்வாதங்கள் பெறுவீர்கள் என்றால் ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாது. சொல்றது நான், கேட்கறது நீங்க. இப்ப பிச்சாடனரை பத்தி மட்டும் சொல்றேன் பாருங்க. பிச்சாடனர் அப்படின்னா அது பே சொல்லிலே வருது, பிச்சை அப்படின்னு வருது. பிச்சை எடுக்கிறதாக போவார். கையில கபாலம், அந்த மண்டவோட ரெண்டா வெட்டி கையில கபாலம் வச்சுக்கிட்டு சிவகணங்கள் அவருடைய அசிஸ்டன்ஸ் எல்லாம் அழைச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு போறாரு. சிவபெருமான் ஏன் பிச்சை எடுக்க போகணும்? ஒய்? அதுவும் நிர்வாணமா போகணும், நல்ல கட்டழகு மேனியனா எதனால அவர் பிச்சை எடுக்க போறாரு? ஒய்? அதுக்கு ஒரு ரீசன். அந்த அந்த ரீசன் சொல்ல சொல்லதான் உங்களுக்கு அந்த அவதாரத்தினுடைய அழகும், அந்த அவதாரம் ஏன் பிறந்ததும், அந்த அவதாரத்திலிருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணணுங்கிற செய்தியும் உங்களுக்கு புரியும். தாருகாவனத்துல முனிவர்கள் இருக்கிறாங்க, அந்த ரிஷிகளுக்கு ரிஷி பத்தினிகள் இருக்கிறாங்க. தாருகா அப்படிங்கிறது ஒரு பிளேஸ், வனம்னா காடு, தாருகா வனம். அந்த காட்டுல ரிஷிகளும் ரிஷி பத்தினிகளும் இருக்காங்க. இப்ப நான் சொல்ல போற அந்த ஒரு விஷயத்த மட்டும் கேளுங்க. நீங்க எந்த கோவில்ல போய் பிச்சாடனர் சிலை பார்த்தாலும் நான் சொன்ன அமைப்புகள்ல தான் இருக்கும். நான் சொல்ல போற ஸ்டோரி தான் அந்த தாருகாவனத்தினுடைய ஸ்டோரி தான் பிச்சாடனர் அவதாரத்துக்கான காரணம். இதுல இருந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு லேர்னிங் கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்த நீங்க கேட்டீங்கன்னா இனிமேல் எல்லா சிலைகளையும் கவனிக்கணும், அதுக்கு பின்னாடி என்ன ஸ்டோரி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். கோயில்களுக்கு போனா இனிமே உடனே வரமாட்டீங்க, நிறைய கத்துக்கிட்டு வருவீங்க, அதுக்கு பயன்படும்.
தாருகாவனத்துல ரிஷிகளும் ரிஷி பத்தினிகளும் யாகம் வளர்க்கிறார்கள். யாகம் வளர்த்து அந்த யாக தீ மட்டும் வணங்கி அந்த யாக தீயிலிருந்து அவர்கள் அனைத்தையும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அலாவுதீன் விளக்கை தொடச்சு அதுல இருந்து கேட்டு பூதத்திலிருந்து கேட்டு பெறுவதை போல இந்த ரிஷிகளும் ரிஷி பத்தினிகளும் தாருகாவனத்தை சார்ந்தவர்கள் தெய்வத்தை வணங்குவது இல்லை. கடவுளை அவர்கள் நம்புவதும் இல்லை, கடவுளிடம் கேட்பதும் இல்லை, கடவுளை வணங்குவதில்லை, கடவுளை மதிப்பதில்லை. இப்ப கடவுள்களை மதிக்கல அப்படின்னு கடவுளை மதிக்கல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, எல்லாமே யாகத்திலே சாதிச்சுக்கலாம்னு பாக்குறாங்க. யாகம் வளர்க்கறது அவங்களுக்கு தேவையானெல்லாம் கேட்டு அதுல இருந்து பெற்றுக்கொள்வது. அவங்களுக்கு மந்திரங்கள் நல்லா தெரியும், அருமையா தெரியும் தாருகாவனத்தினுடைய ரிஷிகள். அப்ப சிவபெருமான் என்ன செய்யறாரு, இவங்களுக்கு பாடம் புகட்டன்னு நினைக்கிறாரு. சிவபெருமானும் பெருமாளும், பெருமாள் பெண் வேஷம் மட்டும் தாருகாவனத்துக்கு வர்றாரு. சிவபெருமான் பிச்சைக்காரனை போல பிறந்த மேனியாக எந்த ஆடையும் உடுத்தாமல் மிக சிறந்த கட்டழகனாக சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு வர்றார் தாருகாவனத்துக்கு. தாருகாவனத்துக்கு பிச்சை எடுக்க வர்றார். பிச்சை எடுக்க வரும்போது அங்க இருந்த பெண்கள் எல்லாம் இவரை பாக்குறதுக்கு ஓடி வர்றாங்க. இவர் வரும்போது கையில உடுக்கெல்லாம் வச்சுட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. வரக்கூடிய சிவகணங்கள்லாம் மேளம் வாசிக்கிறாங்க, நாணம் வாசிக்கிறாங்க, நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க எல்லாம் பிச்சை பாத்திரம் பெருசு பெருசா ஏந்திட்டு வர்றாங்க. அந்த குடுகுடுப்பக்காரங்க வருவாங்க. அப்புறம் அந்த வேஷம் எல்லாம் போட்டு வீடுகளுக்கெல்லாம் வருவாங்க பாருங்க, சாமி வேஷம் எல்லாம் போட்டு கொஞ்சம் பாடல் பாடி சவுண்ட் எல்லாம் பாடிட்டு வருவாங்க. நெல் அரிசி நம்ம காசெல்லாம் கொடுத்தோம்னா வாங்குவாங்கல்ல. அது போல அவங்க அந்த அந்த தாருகாவனத்துக்குள்ள போறாங்க. இந்த சத்தம் கேட்டு எல்லா பெண்களும் வந்துட்டாங்க. இவரை பார்க்க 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 பிட்சானரை பார்க்க பார்க்க இருக்கிற அனைத்து ரிஷி பத்தினிகளும் வந்துட்டாங்க. ஒரு வீட்டுல கூட பெண் இல்லை. இவரோட அழகுல மயங்கி, பிட்சாடனருடைய சிவபெருமானினுடைய அழகுல மயங்கி எல்லாரும் வந்துட்டாங்க. சில பெண்களுக்கு இடுப்புல இருக்கிற உடுப்பெல்லாம் கலண்டு விழுகுது. இவர் பின்னாடியே வந்துட்டாங்க எல்லாருமே. எல்லாரும் ஸ்பூன் வச்சுக்கிட்டு சாப்பாடு எடுத்து போடுறாங்க அவருக்கு. அவர் வச்சுக்க பிச்சை பாத்திரத்துல ஸ்பூன் எடுத்து சாப்பாடு போடுறாங்க. இவர் கூடவே தான் நிக்கிறாங்க. யாரும் வீட்டுக்கு போகல. அவர் பெண் வேஷம் போட்டு போனாரா பெருமாள, ரிஷிகள் எல்லாம் அந்த பெண் பின்னாடி போயிட்டாங்க. வீட்டுல யாருமே இல்ல. ரிஷிகள் எல்லாம் அந்த பெண் பின்னாடி போயிட்டாங்க. ரிஷி பத்னிகள் எல்லாம் அந்த ஆண் பின்னாடி போயிட்டாங்க. இப்ப இந்த ஒரு ஆளு பங்கு இல்லை. மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு. எல்லாரும் என்ன பண்றாங்க, கணவனை விட்டுட்டு இந்த பெண்கள் எல்லாம் சிவபெருமான் பின்னாடி சுத்துறாங்க. சிவபெருமான்னா பிச்சாடனர், நிர்வாண கோல அவதாரம், பிச்சைக்காரர், அவர் பின்னாடி சுத்துறாங்க. மயங்கி, காமத்துல மயங்கி சுத்துறாங்க. காமத்திலே மதிமயங்கி அவங்க எல்லாம் நாங்க சாதிச்சிரோம், நாங்க தீ வளர்த்து நெருப்பு வளர்த்து நாங்க வந்து மந்திரங்கள் சொல்லி நாங்க எல்லாம் சாதிச்சிரோம், நாங்க அவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னவங்க எல்லாம் காமத்தியில சுத்திக்கிட்டு இருக்காங்க. காமத்தியை அடக்க முடியவில்லை, காமத்தியை கடக்க முடியவில்லை. என்ன பெரிய ஞானம்! அதே மாதிரி இந்த ஆண்கள் ரிஷிகள் எல்லாமே ஒரு பெண் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெருமாள் பெண் வேடம் இட்டு வந்தார்.
இப்ப கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரியுது, நம்ம எல்லாம் மதிமயக்க, இந்த ரிஷிகளுக்கும் ரிஷி பத்னிகளுக்கும் இது கடவுளோட நாடகம், நாமெல்லாம் மதிமயக்கத்துல இருக்கோம், நமக்கு புத்தி புகட்ட வந்திருக்கிறாங்க, நம்ம எல்லாம் பொண்டாட்டியை விட்டுட்டு இப்படி பின்னாடி திரியிறோம்னு ஆண்களும், நம்ம புருஷனை விட்டுட்டு இப்படி வந்து இன்னொரு ஆம்பளை பின்னாடி திரியிற பெண்களுக்கும் புத்தி வந்து அந்த மயக்கம் தெளிஞ்சு அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு நாங்க என்னமோ கடவுளை வணங்குறோம், நாங்க தீய வளர்த்து எல்லாம் சாதிக்கலாம்னு நினைச்சோம், ஒரு காம தீய எங்களால சரி பண்ணிக்க முடியல, நாங்கெல்லாம் என்ன ஆட்கள், கடவுள் தான் ரொம்ப முக்கியம், தத்துவம் தான் ரொம்ப முக்கியம், ஞானம் தான் ரொம்ப முக்கியம், அறிவினுடைய முதிர்ச்சி தான் ரொம்ப முக்கியம், அறிவினுடைய முதிர்ச்சி தான் நமக்கு வந்து எப்பயுமே நன்மையை செய்யும் அப்படின்னு அவர்கள் எல்லாரும் திருந்தி வருந்தி மாறிய தருணம் அது. இப்ப மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ரிஷிகளுக்கு தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பாடம் நடத்துவதற்காக உண்டான அவதாரம் தான் பிட்சாடனர் அவதாரம். இப்ப இதுல இருந்து நல்ல விஷயங்களை நாம விளங்கணும். கடவுள் தான் முக்கியம், நமக்கு எவ்வளவு தெரிஞ்சாலும் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நமக்கு அப்பப்ப அறிவு மழுங்கும் போது அதை வந்து சரி பண்றதுக்கு எவ்வளவு பெரிய தைரியசாலி இருந்தாலும் எவ்வளவு பெரிய மோட்டிவேட் பர்சனா இருந்தாலுமே நமக்கு அப்பப்ப மனசு பாதிப்புகள் உண்டாகும். மனதுல சஞ்சலங்களோ போட்டிகளோ கோபமோ வருத்தமோ பயமோ அச்ச உணர்வுகளோ பொறாமை உணர்வுகளோ இப்படிலாம் சில உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் மன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்ப அப்பப்ப நாம போய் நம்மளை கிளென்சிங் பண்ணிக்கிறதுக்காக உருவான த பவர்ஃபுல் நல்ல எனர்ஜெட்டிக்கான அற்புதமான ஸ்பிரிச்சுவல் ஹவுஸ் தான் கோவில்கள். கோவிலுக்கு போய் சிலைகளை பார்த்து அந்த சிலைகளுக்கு பின்னாடி என்ன தத்துவங்கள் இருக்குங்கிறத நம்ம யோசிக்கிறதுக்காகத்தான் அங்க சிலைகள் தந்தாங்க. சிலைகள் எல்லாம் கார்ட்டூன்ஸ், படம் பார்த்து கதை சொல் பள்ளிக்கூடத்துல சொன்னீங்க. நாங்கெல்லாம் சிலை பார்த்து கதை சொல்லுவோம். ஒரு ஒரு கோவில்லையும் ஒரு ஒரு சிலையும் சிலைகளை பார்த்து கதை சொல்லுவோம். அந்த சிலைகளுக்கு பின்னாடி அவ்வளவு ஸ்டோரிஸ் இருக்கு. ஒரு ஒரு கோவிலோட தமிழ் கோவில், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் அவ்வளவு மரபுகளோட அவ்வளவு கட்டிடக்கலையோட நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கு. நாங்க வந்து இன்ச் பை இன்ச் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்றோம் அப்படின்னா, ஒரு காதுல போட்டிருக்க தோடு எது குழை, எது மரகத குழை, எது தொங்கல், எது சரத்தொங்கல், முத்துமணி மாலை எது, பதக்கச்சரம் எது, கழுத்துல நெக்லஸ் எது, அட்டிகை எது அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து கல்லால செதுக்கப்பட்ட சிற்பங்கள் ஒவ்வொன்றுக்குமே நாங்க பார்த்து பார்த்து விளக்கங்கள் எல்லாத்துக்கும் சொல்றோம் அப்படின்னா, அப்ப அந்த அளவுக்கு அவங்க செதுக்கி வச்சிருக்காங்க. செதுக்கி வச்சிருக்கிறது விளக்கம் தான் நாங்க சொல்றோம். அதை செஞ்சு வச்சாங்கல்ல, அவங்க எவ்வளவு அந்த சிலைக்கு உயிர் கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் ஓவியங்கள் நம்மளோட பேசும்.
நிறைய நபர்கள் போற போக்குல கடந்து போறோம் இல்ல, அதனுடைய அருமை நமக்கு சொல்லப்படாததால், புரியாததால், தெரியாததால் கடந்து போறோம். இது வரைக்கும் கோவிலுக்கு போய் நீங்க கடந்து வந்ததை நான் தவறு சொல்லல, நமக்கு தெரியல, அதனால கடந்து வந்தோம். இனிமே எந்த கோயிலுக்கு போனாலும் தெரிஞ்சுக்கிட்டு போங்கன்னு சொல்றேன். தஞ்சை பெரிய கோயில் போறீங்களா? கங்கை கொண்ட சோழபுரம் போறீங்களா? எந்த கோயில் போறீங்க? ஸ்ரீரங்கம் போறீங்களா? தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இந்த கோவில்ல என்ன சக்தி இருக்கு, எவ்வளவு பவர் இருக்கு, எப்படி தியானம் பண்ணணும், அந்த கோவிலோட பவரை நம்ம எப்படி ரிசீவ் பண்றது. இப்ப தன்வந்திரி இருக்காரு ஸ்ரீரங்கத்துல, தன்வந்திரியை போய் வழிபாடு செஞ்சா நமக்கு சக்தி கிடைக்கும். மாமியா மருமக சண்டையை தீர்க்கிறதுக்கு ஒரு கோயில் இருக்கு. உடம்பு குணமாகறதுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு. செவ்வாய் பிரச்சனை இருந்தா அதுக்கு ஒரு கோயில் இருக்கு. ராகு பிரச்சனை இருந்தா அதுக்கு கோயில் இருக்கு. கேது பிரச்சனைக்கு கோயில் இருக்கு. சூரியன் பிரச்சனைக்கு கோயில் இருக்கு. சந்திரன் பிரச்சனைக்கு கோயில் இருக்கு. படிப்பு சரியா வரலையா அதுக்கு கோவில் இருக்கு. விதவித வித வித விதமான பிரச்சனைகள் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு பிரச்சனைக்கும் கோயில் இருக்கு. காசு பணம் வேணுமா? தாடி கொம்பு போங்க திண்டுக்கல்ல சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்காரு, காசு பணம் வந்துடும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, வியாதிகள் தீர்ந்து போயிடும். திருமழிசைப்பாடியில ஒரு கோயில் இருக்கு, அங்க போங்க, மாமியா மருமக சண்டை தீர்ந்து போயிடும். காவிரி ஆத்துக்கரையில இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சிவன் கோயில் இருக்கு காவிரி ஆத்துக்கரையில, தமிழ்நாட்டுல காவிரி ஆத்துக்கரையில எல்லாமே அற்புதமான திருத்தலங்கள். ஐராவதீஸ்வரர் கோயில் இருக்கு தாராசுரத்துல. ஒரு இன்ச்சுல ஒரு இன்ச்சுல சிலை இருக்கு, ஒரு இன்ச்சுல. புள்ளமங்கைன்னு ஒரு கோயில் ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு. ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலுக்கு முன்னவே பராந்தக சோழன் கட்டிய கோவில் புள்ளமங்கைன்னு ஒரு ஊர். தஞ்சாவூர்ல இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. பசுபதீஸ்வரர் ஆலயம்னு பேரு, புள்ளமங்கை ஊரு பேரு. அங்க போனா அவ்வளவு அற்புதங்கள் பார்க்க முடியும். அவ்வளவு அழகா செதுக்கி வச்சிருப்பாங்க சிற்பங்கள். சிற்பங்கள்னா சிற்பங்களுக்கு பின்னாடி ஸ்டோரி, ஸ்டோரியை தான் அவங்க. இப்போ கம்பர் வந்து கம்பராமாயணம் எழுதுவதற்கு முன்னாடி ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம் பண்ணுவதற்கு முன்னவே கட்டப்பட்ட கோவில் புள்ளமங்கை கோவில். கம்பராமாயணத்தை அவ்வளவு அழகா செதுக்கி வச்சிருப்பாங்க. இப்ப அஜந்தா எல்லோரா குடைவரை கோவில்கள் போய் பார்ப்போம். வெட்டுவான் கோயில்னு ஒண்ணு இருக்கு கழுகு மலையில. பாண்டியர்கள் செதுக்கி வச்ச மலைய கொடைஞ்சு இன்ச் பை இன்ச்சு செதுக்கி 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 இப்ப தனித்தனியா கல்லை வெட்டு நமக்கு கல்லை வெட்டி செதுக்கணும்னாக்க ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த சிலை வந்து கண்ணோ காதோ ஏதோ உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கல்லை தூக்கி போட்டு வேற ஒரு கல்லை செஞ்சு அந்த சிலையை கொண்டு போய் ஃபிட் பண்ணிடலாம்.
அப்படியெல்லாம் கோவில்கள் செஞ்சிட முடியும். நான் சொல்ற வெட்டுவான் கோயில் கழுகுமலை அப்படிங்கிறது பாண்டியர்கள் பண்ண கோயில். அந்த கோயில் இருக்கிற மலையை அப்படியே குடஞ்சு இருக்கிற மலையில கற்களை செதுக்கி எவ்வளவு அவ்வளவு பெரிய மலையை செதுக்கி இருக்கிறாங்க. அங் அதுல ஏதாவது ஒரு சிலையில வந்து காது உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, செதுக்கும் போது அது எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாம அவ்வளவு பெரிய கோயில் செதுக்கி வச்சிருக்காங்க. எவ்வளவு கலைஞர்களா இருந்திருப்பாங்க, எவ்வளவு ரசிச்சிருப்பாங்க, எவ்வளவு ஆன்மீகத்தை வளர்க்கணும்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. காலத்தால் அழியாத கோவில்களை உருவாக்கி இருக்கிறாங்க நமக்காக. கோயிலை உருவாக்குனவங்க எல்லாம் செத்து பதினஞ்சு இருபது தலைமுறை இப்ப வந்துட்டோம். கோவில் என்ன நிக்குது? ராஜராஜ சோழன் காணோம், ஆயிரம் வருஷமாச்சு கோயில் கட்டி. ராஜராஜ சோழன் இன்னைக்கு இல்ல, எழுபத்தொரு வயசுல அவர் இறந்துட்டாரு. கும்பாபிஷேகம் பண்ண ரெண்டாவது வருஷம் அவர் போய் சேர்ந்துட்டாரு. நம்ம இன்னைக்கும் போறோம், சாமி வழிபடுறோம். கோயில் நிரந்தரம், சாமி நிரந்தரம், தலைவர் நிரந்தரம், சாமி தான் நிரந்தரம், சாமி தான் நிரந்தரம். அவ்வளவு தூரம் நுணுக்கமா செதுக்கி இருக்காங்க. ஒரு தடவையாவது வாழ்க்கையில போய் நம்ம பாக்குறது இல்லையா? அதெல்லாம் ரசிச்சு நடந்து போவதற்கோ கடந்து போவதற்கோ கோவில்கள் என்பது வாக்கிங் பிளேஸ் கிடையாது. நின்று ரசித்து ருசித்து ஆன்மீகத்தை பெற வேண்டிய இடம், தத்துவங்களை வளர்க்க வேண்டிய இடம், மனதை சரி பண்ண வேண்டிய இடம். நான் பிச்சாடனன்னு ஒரு ஸ்டோரி தான் சொல்லியிருக்கேன். சுந்தரேசமூர்த்திக்கோ கல்யாணமூர்த்திக்கோ உமாதேவிக்கோ ஒன்னு ஒண்ணுக்கும் விளக்கங்கள் சொன்னா ஒரு ஒரு சிலைக்கும் இப்ப விநாயகருக்கு ஒரு விளக்கம் இருக்கு. விநாயகருக்கு சித்தி புத்தின்னு எதனால மனைவி, அதுக்கு முருகனுக்கு ஏன் ரெண்டு மனைவியை காமிச்சிருக்காங்க வள்ளி தெய்வான, பூமாதேவி ஸ்ரீதேவின்னு பெருமாளுக்கு ஏன் ரெண்டு மனைவியை காமிச்சிருக்காங்க, கங்கா பார்வதின்னு சொல்லி சிவனுக்கு ஏன் ரெண்டு மனைவியை காமிச்சிருக்காங்க, ஒரிஜினலாவே ரெண்டு மனைவியா, அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷலா காரணம் இருக்கா? இப்படிலாம் கேள்விகள் இருக்கும்ல. எல்லா கேள்விகளுக்கும் தத்துவ ரீதியிலான பதில் இருக்கு. யாருக்குமே ரெண்டு மனைவி கிடையாது. ரெண்டு மனைவின்னு சொல்லியிருக்கோம். அந்த அந்த ரெண்டு மனைவியும் சொல்லி புரிய வைக்கும் போதுதான் ஒரு பிரமிப்பும் பிரம்மாண்டமும் உண்டாகும். அந்த ஆன்மீகத்தை அனுபவிக்கணும்னே உங்களுக்கு தோணும். உங்க லைஃப்ல ஒரே ஒரு முறை என் கூட ஒரு கோயிலுக்கு வாங்க, மிக சிறந்த அற்புதங்களை உணர வைக்கிறேன். கோயிலுக்கு வந்தா குளிச்சுட்டு வாங்க, ஒரு நாளைக்காவது சைவமா இருந்துட்டு வாங்க, ஒரு நாளைக்காவது சைவமா இருந்துட்டு வாங்க. கோயிலுக்குள்ள நுழையும் போது வயிறு கோசமா இருங்க. அந்த ஒரு நேரத்துக்கு, இப்ப காலைல கோயிலுக்குள்ள வரீங்கன்னா கொஞ்சம் கோசமா இருங்க, அப்பதான் பவர் கிடைக்கும். இறப்பை கோசமாக இருந்தால்தான் ஆகாய சக்தி உங்களுக்குள்ள வரும். அது ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர்ஃபுல் ஹவுஸ் கோயில். எங்க செல்போனு டவர் போட்டு பவரை ரிசீவ் பண்ணி உங்களுக்கு செல்போனுக்கு வருதுன்னு சொன்னா டவர்ல இருந்து உங்க செல்போனுக்கு பவர் வருதுன்னா நம்புறீங்க. உங்க செல்போனு டவருக்கு முன்னாடியே கோவில்ல கோபுரங்கிற டவரை போட்டானாங்க தெரியுமா உங்களுக்கு?
டவர் எத்தனாயிரம் வருஷமா? நீங்க என்ன இன்னைக்கு போடுறீங்க செல்போனுக்கு டவரு? உங்க செல்லு டவருக்கு முன்னாடியே நாங்க போட்டோம் டவரு கோபுரங்கிற பேர்ல. நீங்க என்ன இன்னைக்கு முந்நூறு நானூறு வருஷமா விமானம்னு, முந்நூறு நானூறுல இருநூறு வருஷமா விமானம்னு பறக்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கீழ இருந்து மேல பறந்து போறது விமானம்னு. கோவில்ல கருவறையில விமானம்னு வச்சோமே, நீங்க என்ன விமானம் இன்னைக்கு கண்டுபிடிச்சுக்கிட்டு விமானம் விமானங்கிறீங்க? தரையிலிருந்து வானத்தை நோக்கி விண்ணை முட்டும் அளவுக்கு விமானம் வச்சோமே, இருநூத்தி பதினாறு அடிக்கு விமானம் வச்சாரு தரையிலிருந்து. தரையிலிருந்து இருநூத்தி பதினாறு அடிக்கு விமானம் ராஜராஜ சோழன் வச்சது. என்ன நீங்க நம்ம இன்னைக்கு அறிவியல்ல பெருசா கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கலசத்தை உயரமாச்சு, அதுக்கு நேரா கடவுளை உள்ள வச்சு அந்த கடவுளுடைய சிலைக்கு பவரை இழுத்து ரிசீவ் பண்றதுக்கு காப்பர் தகடுகளை பயன்படுத்தி அதுக்கு ஒரு இருட்டு அறை வச்சு அதுல விளக்கு எப்படி ஏத்தணும் அதுக்கு ஒரு தத்துவத்தை வச்சு அதுக்கு ஒரு கட்டளை கல் கோவிலை உருவாக்கி அதெல்லாம் பல வகையான ஆற்றல்களை டெவலப் பண்ணி நமக்கு வந்து நன்மைகளை உணர்த்தி இருக்கிறாங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் ஒரு இருபத்தோரு நாளைக்கு ஒவ்வொரு நாளையும் ஒரே கோவிலுக்கு தொடர்ந்து போங்க, உங்களுக்கு வந்து அதனுடைய அற்புதம் புரியும். ஒரே நேரத்துல போங்க. அப்படி நீங்க தேர்ந்தெடுத்து போறதுன்னா ஒரு சாமியினுடைய ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு புரியணும்னா முருகன் கோயில் அல்லது கால பைரவர் கோவிலை தேர்ந்தெடுத்து இருபத்தோரு நாளைக்கு ஒரே டைம்ல போய் உங்களுக்கு எதுவும் தெரியாம நீங்க கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு மணி நேரம் அந்த கோவில்ல போய் உட்காந்துருவாங்க. இருபத்தோரு நாள் கண்டினியூஸ்லி இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு கோவிலை தேர்ந்தெடுங்கள். முருகனன் அல்லது முருகன் அல்லது காலபைரவரை தேர்ந்தெடுங்க. இருபத்தி ஓரு நாளைக்கு போங்க. ஒரே டைம் காலைல ஒன்பது மணியா இல்ல ஏழு மணியா ஒரு டைம் தேர்ந்தெடுத்து போங்க. வழிபாடு செய்யுங்க. அந்த கோவில்ல உட்காருங்க, உட்கார்ந்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு பெரிய அற்புதங்கள் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. அன்பே சிவம் அறக்கட்டளை சார்பாக தமிழக கோவில்களை பற்றியும் கட்டிடக்கலை பற்றியும் இந்த ஒரு ஓவியக்கலை பற்றியும் சிலைகளினுடைய வடிவமை பற்றியும் பேசுவதற்கு இன்றைக்கு வாய்ப்பு கிடைத்தது எனக்கு மகிழ்ச்சி. இன்னொரு நாள் நான் வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னும் அதிகமான தகவல்களை ஒவ்வொரு தெய்வ சிலைகளை பற்றியும் தத்துவங்களை பற்றியும் நான் பேசுகிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. உங்களுக்கு அடுத்த வகுப்பு இருக்கிறதுனால இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. கேள்விகள் அடுத்த செஷன் நன்றி.
நல்லது, சரிங்க.